நோபல் பரிசு 2025 ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஆல்பிரட் நோபல் அவருடைய நினைவாக தான் வந்து நோபல் பரிசு 1901லேருந்து வழங்கப்பட்டு வருது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 துறைக்கு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் முதல் துறையாக வந்து இயற்பியல் துறை. இயற்பியல் துறையில் 3 பேருக்கு தராங்க. அந்த 3 பேருமே அமெரிக்காவை சேர்ந்தவங்க. John Clarke, Michael Devoret, John Martinis. எதுக்காகனா குவாண்டம் கணினி கண்டுபிடிப்புக்கு அடித்தளமாக விளங்கிய குவாண்டம் மாற்றம் தொடர்பான மின்சுற்று ஆய்வு அடிப்படை, இதுக்காக தான் இயற்பியலுக்காக இந்த 3 பேர்த்துக்கும் நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வேதியியல். வேதியியல் துறையில் பார்த்திங்கன்னா Susumu Kitagawa, Richard Robson, Omar Yaghi. இந்த சுசுமு கிட்டகாவா வந்து ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர், ரிச்சர்ட் ராப்சன் வந்து ஆஸ்திரேலியா சேர்ந்தவர், ஓமர் யாகி வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்தவர். இவங்களுக்கு உலோக ஆர்கானிக் கட்டமைப்பு வளர்ச்சியில் அளித்த பங்களிப்பிற்காக நோபல் பரிசு வேதியியலுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மருத்துவம். மேரி இ பிரன்கோ, பிரெட் ராம்ஸ்டெல் இவங்க 2 பேரும் அமெரிக்காவை சேர்ந்தவங்க. ஷிமோன் சககுச்சி ஜப்பானை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு புற நோய் எதிர்ப்பு சகிப்புத்தன்மை, குறிப்பாக ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட டி செல்கள் FOXP3 மரபணு தொடர்பான கண்டுபிடிப்பிற்கு மருத்துவத்திற்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க. Joel Mokyr, Philippe Aghion, Peter Howitt. இந்த ஜோயல் மோகிர் நெதர்லாந்தை சேர்ந்தவர், பிலிப் ஆகியோன் பாரிஸை சேர்ந்தவர், பீட்டர் ஹோவிட் கனடாவை சேர்ந்தவர். இந்த தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் மூலமாக நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கான நிபந்தனையை வந்து அடையாளப்படுத்தமைக்காக ஜோயல் மோகிற்கு கொடுத்துருக்காங்க. மீதி 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா பழைய கொள்கையை நீக்கி புதிய கொள்கை மூலமாக நீடித்த வளர்ச்சி என்ற ஆய்வுக்கு பிலிப் ஆகியோன், பீட்டர் ஹோவிட் இவங்க 2 பேர்த்துக்கும் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இலக்கியம். லாஸ்லோ கிரன்சா ஹோர்காய் ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவங்க. அபோகாலிப்டிக் பயங்கரத்தின் மத்தியில் கலையின் சக்தியை மீண்டும் உறுதிப்படுத்திய அவர் கவர்ச்சியான தொலைநோக்கு பார்வை கொண்ட அவருடைய இலக்கியத்துக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு மரியா கொரினா மச்சாட்டோ, வெனிசுலாவின் அயன்மேன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காக சர்வாதிகாரம், ஜனநாயகம், ஒரு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்கான அவரது போராட்டத்திற்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தம் 6 துறைக்கு கொடுக்குறாங்க. 1901லேருந்து வழங்கப்படுது. இதில் பொருளாதாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா 1968லேருந்து வழங்கப்படுது. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஷார்ட்கட் நம்ம பார்ப்போம். Thank you.